ஹாய், உங்களுடன் பேசிக்கொண்டிருப்பது உங்கள் கனிமொழி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கிராம ஓரத்தில் ரோட்டோரத்தில் ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரு செடியை பற்றி. அந்த செடியை எல்லாருமே பார்த்துருப்போம், ஆனால் பேர் தெரியாது, அது எதுக்கு யூஸ் பண்ணுறோங்கிறது எதுவுமே தெரியாது. சும்மா காட்டு செடி வளர்ந்து கிடக்கு அப்படின்னு நினச்சிட்டு போயிடுவோம். அப்படி பார்க்குறப்ப ஒரு செடியில் தான் உன்னி செடி. இந்த உன்னி செடி அடையாளம் காண்றது எப்படின்னா, ரவுண்ட் ரவுண்டாக பூ இருக்கும். ஒரு பூவாகவே இருக்காது, நிறையா கலந்து பூ நிறையா பல வண்ணங்களில் இருக்கும். ஸோ அது நீல கலர், வெள்ளை கலர், மஞ்சள் கலர், பச்சை கலர் அப்படி கலந்த பூவாக ரவுண்ட் ரவுண்டாக இருக்கும். இதை நம்ம வந்து அழகு செடியாகவும் யூஸ் பண்ணலாம். அந்த பூவெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் அந்த பூவு. இது இன்னும் பெருசாகவும் இருக்கும். இது வந்து காஞ்சி போயிடுச்சு, அதனால் இப்படி இருக்குது. அது எதுக்கு பயன்படுது அப்படின்னா, அம்மை நோய் வந்தவங்களுக்கு அந்த இலைய மஞ்சளோடு அரைச்சி போட அம்மை நோய் குணமாகும். ரெண்டாவது, அம்மை நோய் வந்தவங்க அந்த கரும்புள்ளிகள் வந்து உடனே மறைஞ்சிரும். இது இல்லாமல் எதுக்கு பயன்படுது அப்படின்னா, கொசு விரட்டியாகவும் பயன்படுது. இந்த இலைய அரைச்சி அது வந்து சாம்பிராணியில் போட்டு கொளுத்துனா அந்த புகை வந்துட்டு கொசு விரட்டியாகவும் நச்சுத்தன்மையற்றதாகவும் காணப்படுது. ஸோ உங்கள் ஊரில் இந்த மாதிரி கிராமப்புறத்தில் இருக்கிற செடிகள் இருந்தால் நீங்கள் என்னென்ன யூஸ் பண்ணுவீங்க அப்படிங்கிறத பாருங்கள். தெரியாத செடியை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு, லைக் பண்ணிட்டு, ஷேர் பண்ணிட்டு பாருங்கள். Thank you.